Hi, welcome to Priya Healthy Samayal. Priya Healthy Samayal subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற டிஷ்ஷஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான ஒரு ஸ்வீட் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணியாச்சு. இதில் இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 2 விசில் வர அளவுக்கு விட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இன்னொரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கிறேன். அதனால் இதை அப்படியே சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதையும் ஒரு 2 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது விசில் அடங்கிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்குது. நல்லா முத்து முத்தாக நல்லா வெந்திருக்குது. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக 1/2 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் மண் கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம இதை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த வெல்லம் வந்து பாகு மாதிரிலாம் வர வேணாம், சும்மா அந்த கொதிச்சாலே போதும் வெல்லம் கரைஞ்சி வர அளவுக்கு. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இந்த சுடுதண்ணியில் நல்லா இது கலரி விடணும். இது நல்லா கலந்துரும். இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். நல்லா அந்த அனலில் இருக்க இருக்க அந்த பருப்பை எல்லாம் கரைஞ்சி நல்லா ஜவ்வரிசி வந்து தனித்தனியாக நமக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டிக்கோங்க. அதில் ஏதாவது மண் ஏதாவது தூசி இருந்துச்சு அப்படின்னா இதில் ஃபில்டர் ஆகிடும். இதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்க்க தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது பாசிப்பருப்பு ஜவ்வரிசி சேர்த்தாலே இது வந்து திக்காயிடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த வெல்லத்தோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்கணும்.
இதில் திக்காக தேங்காய் பால் அதிலே 4 ஏலக்காவை சேர்த்து போட்டு அரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கதையும் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சோன்னே கொஞ்சம் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா இந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பொரிச்சிக்கலாம். இதில் காஞ்ச திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது வதக்கும் போதே நாங்கள் நல்லா கமகமான ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நம்ம இங்கே கொதிச்சிட்ருக்கிற பாயாசத்தில் இதையும் சேர்த்துக்கலாம். நல்ல பாயாசம் வந்து நல்ல கமகமான வாசனையோட சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. நல்லா அந்த நெய்யெல்லாம் நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா பாயசம் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்வீட் வந்து அப்போ தான் நமக்கு எடுத்து காமிக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு சூப்பராக பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை சர்விங் பவுலில் போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்ந்து போட்டிருக்கிறதுனால இது வந்து ஆற ஆற நமக்கு திக்காயிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துருக்கு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுசுவையும் நாவில் ஊறட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். Thank you.